கன்னியாகுமரியில் கடல் நடுவே பாறையில் 48 மணி நேரமாக தவித்த பெண் மீட்பு. சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரிக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். தற்போது திருவள்ளுவர் சிலை அமைந்துள்ள பகுதியில் கண்ணாடி கூண்டு பாலம் அமைக்கும் பணி நடைபெறுவதால் அங்கு படகு போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை அங்குள்ள போலீசார் பணியாளர்களை கரைக்கு அழைத்து வருவதற்காக படகு ஒன்றில் புறப்பட்டனர். அப்போது திருவள்ளுவர் சிலையின் பின்புறம் ஒரு பாறையில் இருந்து காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று பெண்ணின் அபயகுரல் கேட்டது. உடனே படகை இயக்கியவர் அந்த பாறை அருகே படகை செலுத்தினார். அப்போது அந்த பாறையில் பெண் ஒருவர் அமர்ந்து இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அதைத் தொடர்ந்து அருகில் சென்று அங்கிருந்த பணியாளர்கள் உதவியுடன் அப்பெண்ணை கயிறு கட்டி மீட்டு படகில் ஏற்றி கரைக்கு கொண்டு வந்தனர். அதைத் தொடர்ந்து அந்த பெண்ணிடம் கன்னியாகுமரி போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அப்போது அவர் பெயர் ஸ்ரீஜா, வயது 45 என்பதும் களியக்காவிளை சூரியகோடு பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை கன்னியாகுமரிக்கு வந்து கடலில் குளித்தபோது அவர் ராட்சத அலையில் சிக்கி ஆழமான பகுதிக்கு இழுத்து செல்லப்பட்டு திருவள்ளுவர் சிலை அருகே உள்ள பாறை பகுதிக்கு சென்றுள்ளார். பின்னர் அங்கு பாறையில் அமர்ந்தபடி ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை ஆகிய 2 நாட்கள், அதாவது 48 மணி நேரம் பட்டினியுடனும் பயத்துடனும் இருந்துள்ளார். திருவள்ளுவர் சிலைக்கு படகு இயக்கப்படாததால் அவர் அங்கேயே தவித்ததாகவும் கூறினார். அதைத் தொடர்ந்து அவருடைய தம்பியை வரவழைத்து அவருடன் ஸ்ரீஜாவை போலீசார் அனுப்பி வைத்தனர்.